ராணி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் beautician and makeup artist Sathya. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பிரைடல் மேக்கப் ஒரு ஆஃப் அன் ஹவரில் எப்படி பண்ணலான்றதை நான் குயிக்காக உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, அவங்க ஃபேஸ் வந்து ஜஸ்ட் ஒரு வெட்டட் கிளாத் வச்சோ அல்லது டிஷ்யூ கிளாத் வச்சோ நம்ம வந்து அவங்க ஃபேஸை க்ளீன் பண்ண போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரைடல் அவங்க மாடல் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, த்ரெட்டிங் ஐப்ரோஸ் எதுவுமே பண்ணலை. ஐப்ரோஸ் பண்ணாமல் நம்மக்கிட்ட மேக்கப் வந்திருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஐப்ரோவை நம்ம எப்படி வந்து கட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஐப்ரோஸ் பண்ண மாதிரி நம்ம காட்ட போகிறோன்றதை முதல்ல ஐ மேக்கப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மேக்கப் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஐப்ரோஸோட அளவு நம்ம வந்து டிஃபைன் பண்ணிக்கிறோம். மேலே அதே மாதிரி இதில் வந்து ஐப்ரோஸ் நல்லா அந்த இடத்த வந்து நம்ம கரெக்டாக அவங்களோட த்ரெட்டிங் பண்ண மாதிரியே நம்ம வந்து ஃபவுண்டேஷன் அதில் அப்ளை பண்ணிடுறோம் நம்ம. அதே மாதிரி மேலேயும் நம்ம வந்து ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணியிருக்கோம்னா அது டிசைன் பண்ணி கரெக்டாக அவங்க ஐப்ரோஸோட ஷேப்புக்கு நம்ம கொடுத்துட்றோம். எப்பயுமே ஐ மேக்கப் மேலே நம்ம பண்ணும்போது கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி ஐ ஃபவுண்டேஷன் எப்பயுமே அப்ளை பண்ணோம். அப்போ தான் சுருக்கம் இல்லாமல் க்ரீம்ஸ் எல்லாம் நல்லா உள்ளே போய் செட் ஆகும். அப்புறம் நம்ம ஒரு லூஸ் பவுடர் ஏதாவது வச்சு பேக் பண்ண போகிறோம். லூஸ் பவுடராக இருக்கலாம், இல்லை ஒரு காம்பேக்ட் பவுடராக இருக்கலாம். ஏதாவது ஒன்று வச்சு நம்ம வந்து ஐ ஃபவுண்டேஷன் மேலே நம்ம வந்து லூஸ் பவுடரை வச்சு பேக் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து அவங்க சாரிக்கு மேட்சாக நம்ம வந்து ஒரு லைட் ஐ ஷேடோ நம்ம ரொம்ப நியூடாக போட்டு காட்ட போகிறோம். எப்பயுமே ஐ ஷேடோ அப்ளை பண்ணும்போது ஐப்ரோஸை லிஃப்ட் பண்ணி பிடிச்சிக்கோங்க.
எப்பயுமே நம்ம பார்டரோட கலர், சாரியோட பார்டரோட கலர் நமக்கு எப்பயுமே கார்னரில் வரணும். உள்ள இன்னர் கலர் வந்து உள்ளே இருக்கக்கூடிய அவுட்லைன் உள்ளே இருக்கக்கூடிய கலர் வரணும் நமக்கு. இப்போ உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு நியூடாக ஒரு ஐ மேக்கப் தான் போடுறேன். நம்ம அடுத்தடுத்து பார்க்கும்போது நிறைய ஐ மேக்கப்பில் நிறைய டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம லைனர் அப்ளை பண்ணலாம். இது வாட்டர் ப்ரூஃப் லைனர். எப்பயுமே லைனர் அப்ளை பண்ண, ஐ மேக்கப் எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் ஐயை லிஃப்ட் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து மஸ்காரா. எப்பயுமே அப் டவுன் அப் சைடில் முதல்ல அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் டவுன் சைடில் பண்ணுங்க. நம்ம அவங்க கிளாஸஸ் வைக்கல, ஏன்னா அவங்களோட கிளாஸஸே வந்து நல்லா பெருசாக இருக்கு. இன்னும் நம்ம மஸ்காரா போடும்போது இன்னுமே நல்லா பெருசாக இருக்கும். எப்பயுமே ஒரு வாட்டி போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் இன்னொரு வாட்டி போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம ஐப்ரோ வந்து அவங்க ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த ஐப்ரோவை வந்து எப்படி நம்ம ஷேப் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். எப்பயுமே மிடில் பார்ட்லேருந்து நம்ம ஐப்ரோ ட்ரா பண்ண ஆரம்பிக்கணும். ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் அப்ளை பண்ண வேண்டாம்.
இப்போ ஐப்ரோஸ் முடிஞ்சிச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் ஐ மேக்கப் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கண்ணுக்கு கீழெல்லாம் நம்ம ஏற்கனவே அப்ளை பண்ண அந்த க்ரீமெல்லாம் நம்ம எடுத்துடலாம். கண்ணுக்கு கீழெல்லாம் கொஞ்சம் மேலே பாருங்க, மேலே பாருங்க. ஆக்சுவலாக நம்ம டோனர் யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம மேக்கப் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம ஐ மேக்கப் ஃபஸ்ட்டே போட்டனால மேக்கப் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஐ ஷேடோலாம் கண்ணுக்கு கீழே ஜஸ்ட்டு இதாக இருக்கும். அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக நம்ம கிளியர் பண்ணிடலாம். இந்த டோனர் வந்து நமக்கு ஸ்கின் நல்லா வந்து ஒரு மாய்ச்சர் கொடுக்கும். லாங் லாஸ்டிங் மேக்கப் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இப்போ நம்ம ஐயர் வச்சு எல்லாம் யாகம் பண்ணுறது எல்லாம் பண்ணும்போது மேக்கப் வந்து சீக்கிரம் ரிமூவ் ஆகாமல் இருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு 1 மினிட் அது அப்படியே வந்து டோனர் வந்து அவங்க ஸ்கின்ல அதுவாகவே ட்ரை ஆகணும். ஏன்னா அது மேலே நம்ம அப்ளை பண்ண அப்போ தான் அந்த மாய்ச்சர் வந்து நல்லா நமக்கு கிடைக்கும் ஸ்கின்ல. இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்ஷன் பார்க்க போகிறோம். எங்கெங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லிப்ஸ் கிட்ட மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எங்கே இருக்கணும், லிப்ஸை சுற்றி இருக்கும், நம்ம கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கும், அங்கங்கே இந்த பிளாக் மார்க்ஸ் டாட்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து மறைக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நான் வந்து இப்போ உங்களுக்கு ஆரஞ்சு கரெக்டர் மட்டும் வச்சு பண்ணுறதுக்கு நான் சொல்லித்தரேன். இதில் மிக்ஸ் பண்ணி பண்ணுறதுக்கும் கரெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம கலர் கரெக்டர் போட்டு அந்த பிளாக் மார்க்ஸ்லாம் நம்ம மறைக்கிறோம். டேரெக்டாக வந்து நம்ம கன்சீல் அப்ளை பண்ணிடுறோம் உங்களுக்கு ஆரஞ்சு கரெக்டர் மேலே.
நம்ம எப்பவுமே டேப்பிங் தான் பண்ணணும். ஃபவுண்டேஷன் எப்போ அப்ளை பண்ணாலும் ஃபவுண்டேஷன் வந்து டேப் தான் பண்ணணும், ரப் பண்ணிடக்கூடாது. அப்போ தான் நம்ம கரெக்ட் பண்ணியிருக்க ஏற்கனவே ஆரஞ்சு கரெக்டர் நம்ம அப்ளை பண்ணியிருக்க இடம் வந்து உங்களுக்கு வந்து விசிபிளாக தெரியாமல் இருக்கும். இல்லாட்டினா அது வந்து மிக்ஸ் ஆகிட்டு உங்களுக்கு வந்து அந்த கரெக்ஷன் எடுத்துருச்சுன்னா மறுபடியும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய டாட்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து அதுதான் கேட்பாங்க, என்ன நாங்கள் பண்ணால் ஒன்று ஆஷ் ஆகிடுது, இல்லாட்டினா வந்து கரெக்ஷன் பண்ணியிருந்தோம் தெரியவே இல்லை, கொஞ்ச நேரத்தில் போயிடுச்சு அப்படின்னு கேட்பாங்க. பட் எதனாலன்னா நம்ம வந்து டேப் பண்ணோம்னா ஸ்கின்குள்ளே வந்து நல்லா டேப் பண்ணணும். எப்பவுமே வந்து பொறுமையாக மேக்கப்பில் வந்து நல்லா டேப் பண்ணணும், ரப் பண்ணக்கூடாது. நல்லா டேப் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நல்லா. இப்போ நான் வந்து ப்ரஷ் வச்சு தான் டேப் பண்ணுறேன். நம்ம ஏற்கனவே ஐப்ரோஸ் டிஃபைன் பண்ணியிருக்க இடத்துல கரெக்டாக நம்ம ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணணும். அப்போ தான் அந்த ஐப்ரோஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு பண்ண மாதிரியே அவங்களுக்கு தெரியும். நம்ம நெக் எல்லாமே ஃபுல் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் பிளண்டர் வச்சு ஃபுல்லாக வந்து நம்ம ப்ரஷ்ஷில் டேப் பண்ணியிருக்கோம். இப்போ பிளண்டர் வச்சு நல்லா கொஞ்சம் வெட் பண்ணி, கொஞ்சம் வெட்டடாக இருக்கிற பிளண்டர் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா டேப் பண்ணணும். இன்னும் அது கேக்கேயாக இருக்கனால இந்த ஃபவுண்டேஷன் வந்து இந்த காம்பேக்ட் நம்ம யூஸ் பண்ணுற ஃபவுண்டேஷன் வந்து கொஞ்சம் திக் பேஸ்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பிளண்ட் பண்ணி நம்ம ஸ்கின்குள்ளே அப்சர்வ் பண்ண வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஸ்கின்ல வந்து க்ளோ கிடைக்கும் உங்களுக்கு. எப்பவுமே கண்ணுக்கு மேலே கீழேருந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் பேக் பண்ணுங்க. நோஸோட சைடில், லிப்ஸோட கார்னர்லலாம் நமக்கு வந்து கொஞ்சம் ரிங்கிள்ஸ் இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷன்லேருந்து பேக் பண்ணணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பிளண்டிங் நல்லா பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபவுண்டேஷன் வந்து நல்லா ஸ்கின்குள்ளே அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். அதனால் ரொம்ப பொறுமையாக பிளண்டிங் மட்டும் ரொம்ப நல்லா பொறுமையாக பண்ணிடுங்க. மெயினாக லிப்ஸ் கிட்ட, லிப்ஸ் கார்னர்லேயும் நோஸோட கார்னர்லேயும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஐக்கு கீழே இருக்கக்கூடிய ரிங்கிள்ஸ் கிட்டேயும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா ஃபவுண்டேஷன் நல்லா உள்ள டீப்பாக அப்ளை பண்ணுற மாதிரி பேக் பண்ணுங்கள் நல்லா.
எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பொறுமையாக டேப் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா ஸ்கின் வந்து க்ளோ ஆகும். இப்போ வந்து ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அவங்க ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு காம்பேக்ட் அப்ளை பண்ணுறோம். ஒரு காம்பேக்ட் அப்ளை பண்ணி பேக் பண்ணுறோம். லிப்ஸுக்கும் சேர்த்தே வந்து பேக் பண்ணுறோம். எப்பவுமே ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணும்போது லிப்ஸுக்கும் சேர்த்தே அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் நம்ம லிப்ஸ் வந்து நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம ட்ரா பண்ண முடியும். நல்லா கண்ணுக்கு கீழேயும் நான் சொன்ன மாதிரி ஆப்போசிட் சைடில் பேக் பண்ணுங்க. அதான் ரிங்கிள்ஸ் வந்து ஃபுல்லாகும். நெக்கு கிட்ட வரும்போது மட்டும் நம்ம டைரக்ஷன் பார்த்து டேப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம நல்லா அந்த டைரக்ஷன் தகுந்த மாதிரி காம்பேக்டாக அப்ளை பண்ணி, காம்பேக்டாக இருக்கட்டும் ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கின், அவங்களோட ஃபேஸ் வந்து நம்ம கான்டூர் பண்ண போகிறோம். நான் இப்போ ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேக்கப் பண்ணுறதுனால நான் பவுடர் கான்டூர் டேரெக்டாக கொடுத்து குயிக்காக நான் வந்து மேக்கப் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். கான்டூர் பற்றி நான் ஒரு நாள் உங்களுக்கு ஃப்ரீயாக நிறைய இருக்குது, கான்டூரில் எப்படி என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. நம்மளோட ஸ்கின் ஷேப்பை வந்து டிஃபைன் பண்ணுறது தான் கான்டூரிங். நம்ம சிம்பிள் மேக்கப் பண்ணுறதுனால நம்ம பவுடர் பேஸில் வச்சு நான் கான்டூர் பண்ணி காட்டுறேன். இந்த ஈஸி மெத்தடாக கான்டூர் எப்படி பண்ணலான்றதும் நான் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே மாதிரி நோஸ் கான்டூரிங் பண்ணுறோம். இவங்க எந்த ப்ரிப்பேருமே பண்ணலை, ப்ரைடலுக்கான ப்ரிப்பரேஷன் எதுவுமே அவங்க பண்ணலை. அதனால் நோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒயிட் இருக்குது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து லூஸ் பவுடர் வச்சு நம்ம வந்து பேக் பண்ணுறோம். இப்போ நான் லைட் மேக்கப் பண்ணுறதுனால நான் வந்து க்ரீம் ஹைலைட் வந்து கொடுக்கல உங்களுக்கு. ஒன்லி பவுடர் ஹைலைட் மட்டும் தான் பண்ணிடுறோம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுனால. இப்போ நிறைய பேர் வந்து ப்ரைடல் வருவாங்க, லேட்டாக வந்துடுவாங்க, எங்களுக்கு குயிக்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குயிக்காக பண்ணுறதுக்கானது தான் உங்களுக்கு இது நான் சொல்லித்தரேன்.
ஏன் நம்ம மெயினாக லிப்ஸை சுற்றியே நம்ம பேக் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த நிறைய பேருக்கு அந்த இடத்துல ரிங்கிள்ஸ் இருக்கும், அதை கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் ஃபுல்லாக பேக் பண்ணுறோம். அது மாதிரி ஃபோர்ஹெட்டில் நெத்தியில் ஃபோர்ஹெட்டில் சென்டர் போர்ஷன்லையும் ஹைலைட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து ப்ளஷ் யூஸ் பண்ணுறோம். அவங்க சாரீ கலர் பிங்க்குன்றனால நான் மைல்டாகவே பிங்க் வந்து கொடுக்குறேன். மேலே வந்து ஹைலைட்டர் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி லிப்ஸுக்கு மேலே சின்ன நோஸில் நெக்ஸ்ட் வந்து காஜல் அப்ளை பண்ணுறோம். லிஃப்ட் பண்ணி பிடிச்சிக்கோங்க. ஐ மேக்கப் வந்து எப்பயுமே லிஃப்ட் பண்ணி பிடிச்சிட்டு பண்ணுங்கள். மேலே ப்ரைடுன்றனால அவங்களுக்கு விங்ஸ் கொடுக்குறேன். பவுடர் பேஸ்ட் வச்சு கீழே அதே மாதிரி. அது ஏன் பவுடர் பேஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னா, பவுடர் வந்து வச்சு அப்போ தான் கீழே வந்து காஜல் வந்து இறங்காமல் இருக்கும். அதனால் பவுடர் வச்சு பிளாக் கலர் பவுடர் வச்சு பேக் பண்ணுறோம். ஜஸ்ட் உங்களுக்கு குயிக்காக பண்ணுறதுனால நம்ம ரொம்ப ரொம்ப ஹெவியெல்லாம் மேக்கப் எடுத்துக்கல. நம்ம எக்ஸஸாக இருக்கக்கூடிய லூஸ் பவுடர்ஸ் எல்லாம் நம்ம தட்டி விட்டுடலாம். மேலே பாருங்கள். இது ஏன் நம்ம இங்கே லூஸ் பவுடர் போட்டிருந்தோம் அப்படின்னா, கண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்ம போடும்போது வரக்கூடிய டஸ்டெல்லாம் அந்த லூஸ் பவுடர்லேயே செட் ஆகிடும். நம்ம தட்டும்போது அந்த பவுடரோடு சேர்ந்து அதுவும் போயிடும். அந்த லிப்ஸை வந்து நம்ம அவுட்லைன் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பென்சில் வச்சு முதல்ல ஐப்ரோ வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஒரு water proof pink colour lipstick அவங்களுக்கு அப்ளை பண்ணுறோம்.
அவ்வளோதான். இனி நம்ம ஜுவல்ஸ் அண்ட் ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு பார்க்கலாம்.